மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்யும் தொடர் மழை காரணமாக மாஞ்சோலை பகுதி ரம்மியமாக காட்சியளிக்கிறது. அதேபோல் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை பகிர நமது செய்தியாளர் முத்துப்பாண்டி தொலைபேசி வாயிலாக இணைகிறார். முத்துப்பாண்டி, வணக்கம். கள விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் தேயிலை தோட்டங்கள், குறிப்பாக மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி பல்வேறு கிராமங்கள் இருக்கிறது. அங்கு கடந்த சில நாட்களாக அங்கு மேற்கு தொடர்ச்சி மலை அந்த பகுதியில் மலைப்பகுதியில் மழை காரணமாக மணிமுத்தாறு அருவியில் பாத்தீங்கன்னா நேற்று மாலை முதலே நீர்வரத்து அதிகரித்து தற்போது அது வெள்ளப்பெருக்காக ஏற்பட்டும் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு வனத்துறையின் அந்த அருவியின் நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக பாதுகாப்பு நலனின் கருதி அவர்களுக்கு குளிப்பதற்கு தடை மட்டும் விதிக்கப்பட்டு பார்ப்பதற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்ல, தற்போது நம்ம அந்த காட்சிகள் கூட பார்க்கிறோம். மணிமுத்தாறு அணை அடிவார பகுதியில் குறிப்பாக சுமார் 4 கிராமங்கள் ஜமீன் சிங்கமட்டி, அயன் சிங்கமட்டி, வைராகுளம், தெற்கு பாப்பாக்குளம் தற்போது பிசான சாகுபடி பணிகளை தொடங்கி சுமார் 1.5 மாதத்துக்கு பிறகு அந்த வயல்வெளி காட்சி பருந்து பார்வை மூலம் நாம் பார்க்கிறோம். பச்சை பச்சையாக காணப்படுகிறது. இன்று காலை முதலே அதிக அளவில் பனிமூட்டம் என்று இல்லாத அளவுக்கு நேற்றும் இன்றும் அதிக அளவில் பனிமூட்டம் காணப்பட்டு உள்ளதால் விவசாயிகள் அந்த வயல் பணிகளுக்கு செல்வது கூட பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது தொடர்ந்து. அது மட்டுமில்ல, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள நாலுமுக்கு, காக்காட்சி, ஊத்து போன்ற பகுதியில் அங்கும் தொடர்மழை காரணமாக போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டு அங்குள்ள மலைச்சாலை பகுதியில் பாத்தீங்கன்னா மரங்கள் சாய்ந்து அங்குள்ள அந்த பணிகளும் அந்த மரம் அப்புறப்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு அங்கு போக்குவரத்தும் பாதிப்பு ஏற்பட்டு உள்ளதாக தெரிவிக்கிறார்கள். இந்த மணிமுத்தாறு அருவியில் பாத்தீங்கன்னா கடந்த 12ஆம் தேதி இந்த தொடர்மழை காரணமாக சுமார் 14 நாட்களுக்கு அங்கு தொடர்ந்து தடை நீடித்த நிலை வந்து.